சென்னை சூளைமேடு பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை களத்தில் உள்ள நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், தற்பொழுது மழைநீர் வடிகால் பணி அங்கு ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கடந்த நாட்களில் ஒரு பெண் மழைநீர் வடிகால் வாயில் தவறி விழுந்து உயிரிழந்த செய்தியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதன் பிறகு பணிகளை விரைந்து முடிக்க மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளதாக ஒரு செய்தியும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்பொழுது அந்த பகுதியில் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிப்பதாக சொல்கிறார்கள். அது பற்றிய முழு விவரம்.
வணக்கம் சங்கீதா. சென்னை சூளைமேட்டு பகுதியில் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாம் தற்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ராமாபுரம் சூளைமேடு பகுதியில் தான் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்தவரையும் இது வந்து ஒரு மூலையில் இந்த சாலை என்பது அமைந்திருக்கிறது. இந்த சாலையில் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள், பள்ளி மாணவர்கள் செல்லக்கூடிய முக்கிய ஒரு பிரதான சாலையாக இருக்கிறது. இந்த பகுதியில் தான் தற்போது மழைநீர் வடிகால் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக புகார் என்பது எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள் நடக்கக்கூடிய இடங்களில் பேரிகேடுகள் கடமைக்காக போடப்பட்டிருப்பதாகவும் அது எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போடப்பட்டது இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பஜனை கோவில் தெரு, அதே போல பெரியார் பாதை தெரு உள்ளிட்ட பகுதியிலும் மழைநீர் வடிகால் பணி என்பது கடந்த மூன்று நான்கு மாதங்களாக நடைபெற்று வருவதாகவும் தற்போது வரை இதற்கான விரைந்த நடவடிக்கை என்பதை எடுப்பது இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூட மழைநீர் வடிகால் பள்ளங்களில் மூடப்படாததனால் தீபா என்கிற நாற்பது வயதுக்கு ஒரு பெண்ணானது உயிரிழந்த சோகம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கூட மாநகராட்சி அதிகாரிகள் இங்கே விரைந்து பணிகளை மேற்கொள்ளப்படவில்லை என்பதை அவர்கள் குற்றச்சாட்டை நிறைக்கிறது. இந்த நிலையில்தான் இப்பகுதிவாசி ஒரு பெண் நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரோட கேட்கலாம். அம்மா வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க பள்ளத்தில் விழுந்து. இந்த இடத்துல மழைநீர் வடிகால் பணி என்ன வேகமாக நடக்குதா, எப்படி இருக்குமா?
அது வேகமாக நடக்கலை. எப்போ பாரு நோண்டி போட்டுடுறாங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுது. அந்த பள்ளத்தை சரி பண்ண ஒரு ஒரு ஏரியாவாக சரி பண்ணிக்கின்னு வரணும். மொத்த இடம் வந்து நோண்டி விட்டா இப்போ ஒரு பொண்ணு இறந்து போச்சு, இன்னும் பல உயிர் போக போகுது. என்ன அதை மூடணும். ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்று ஒன்று நோ நோண்டினா ஒரு ஒரு க கரெக்டாக முடிச்சிடணும். கடைங்க பாதிக்குது, இது வேலை வெட்டி எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களும் பாதிக்கிறாங்க. என்ன குழந்தை குட்டி ஸ்கூலை விட்டு வர்றதுக்குள்ளே பயமாக இருக்குது. குழந்தைங்க பள்ளத்தில் ஊந்துருமோ என்ன ஆகுமோ அப்படின்ட்டு பயந்து நிற்கிறாங்க ஜனங்க. இன்னும் நடவடிக்கை எடுக்கலை.
ஓகே ஓகேம்மா, இந்த பகுதியில் வந்து இந்த இடத்துல வந்து பேரிகேட்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இந்த பேரிகேட்லாம் சும்மா கடமைக்கு போட்ட மாதிரி இருக்குதா இப்போ சொல்கிறாங்க. இது எப்படி போட்டிருக்காங்க, எப்படி இருக்கு?
கடமைக்கு தான் போட்டிருக்காங்க அது.
ஓகே
ஆமாம், கடமைக்கு தான் போட்டிருக்காங்க. இது என்ன இப்போ டக்கு டக்குன்னு பள்ளம் நோண்டினா டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும்னு இல்லை. மாதம் கணக்காக எவ்வளோ பாதி எவ்வளோ ஜனம் பாதிக்குது தெரியுமா? ஆ, ஒரு ஒரு உயிராக போகும் போலுங்க. இதுக்கு ஒரு வழி பண்ண மாட்டேன்றாங்க. வழி பண்ணணும்.
ஓகே, ஓகேம்மா, இப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலருங்க எல்லாம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வீட்டிலாம் புகார் கொடுத்துருக்கீங்களா? அவங்க எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க இப்போதைக்கு?
எல்லாருமே புகார் கொடுக்குறாங்க, காதில் வாங்கின்னு வாங்காதான் இருக்கிறாங்க. அங்கே இங்கே நாங்கள் என்ன பண்ண முடியும்? இல்லாதப்பட்டவங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்? சொல்லி தான் பார்க்க முடியும். எடுக்கலைன்னா என்ன பண்ணுறது? ஆ, சண்டையாக போட முடியும் அவங்கக்கிட்ட?
அரசு என்ன பண்ணுது?
அரசு என்ன பண்ணுறாங்களோ தூங்குறாங்க.
ஓகே. இந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணி என்பது தீவிரமாக நடைபெறவில்லை என்பதை பகுதிவாசிகளின் ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இன்னும் எவ்வளவு பெரிய எவ்வளவு பேரோட உயிர்களை காவு வாங்குவதற்காக அந்த மழைநீர் வடிகால்கள் இருக்கிறது என்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார்கள். அதே சமயம் கவுன்சில் உட்பட அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பது இல்லை. ஒரு உயிர் போன பிறகு கூட விரைந்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என பகுதிவாசிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சங்கீதா.